ஹாய் நண்பர்களே, நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, பலருக்கு வரும் ஒரு சிறிய ஆனால் கொஞ்சம் தொந்தரவான பிரச்சனையை பற்றி தான் பேச போகிறோம். அதுதாங்க தோல் மருக்கள். இதுக்கு மருத்துவத்தில் ஸ்கின் டேக்ஸ்னு சொல்லுவாங்க. இது பெருசாக எந்த பாதிப்பும் இல்லாதது தான், ஆனால் சில சமயம் அழகுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். அப்போது அதை எப்படி இயற்கையாக வீட்டிலேயே பக்க விளைவுகள் இல்லாமல் நீக்கலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மரு அப்படின்னா என்ன தெரியுமா? நம்ம தோல் மேலே சிறிய புடைப்பு மாதிரி மென்மையானது. நிறம் சில சமயம் நம்ம தோல் நிறத்திலேயே இருக்கும். முகம், கழுத்து, கை, கண்ணிமை, கையில் இருக்கிற தோல் மடிப்பில், வயிற்று பகுதி போன்ற தோல் மடிப்புகளில் இருக்கும் இடத்துல தான் இது அதிகம் வளரும். பெரும்பாலும் அதிக உடல் எடை உள்ளவர்களுக்கும், சர்க்கரை நோய் உள்ளவர்களுக்கும், கர்ப்பிணி பெண்களுக்கும் மற்றும் நாற்பது வயதுக்கு மேல் உள்ளவர்களுக்கும் வரும் வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. மருக்களை அகற்ற பல வழிகள் இருக்குது. அதில் ஒன்று தான் எளிய வீட்டு வைத்திய முறைகள். அது என்னென்னு இப்போ பார்க்கலாம். ஆப்பிள் சீடர் வினிகர். ஆப்பிள் வினிகரை மருக்களுக்கு பயன்படுத்துவது அதனை வேரோடு அகற்ற உதவும். காட்டன் பஞ்சின் உதவியுடன் தினமும் குறைஞ்சது மூணு முறை மக்கள் மருக்கள் மீது தடவ வேண்டும். இப்படி செய்து கொண்டே இருப்பதன் மூலம் சில நாட்களில் மருக்கள் கருமையாகி அதனை சுற்றியுள்ள தோல் வறண்டு அது வேரோடு விழுந்துவிடும். பல்வேறு மருத்துவ பண்புகள் நிறைஞ்ச பூண்டு நீங்கள் மருக்களை நீக்க பயன்படுத்தலாம். பூண்டை தோல் உரித்து அதனை சிறிய துண்டுகளாக வெட்டி மருக்களின் மீது தேய்க்க வேண்டும் அல்லது பேஸ்டாக செய்து மருக்கள் மீது தடவலாம். இப்படி செய்வதன் மூலம் சில நாட்களில் மருக்கள் வேரோடு விழுந்துவிடும். எலுமிச்சை சாறை காட்டன் துணியில் நனைச்சி மருக்கள் மீது தடவலாம். இப்படி தொடர்ந்து செய்வதன் மூலம் மருக்கள் விரைவில் உதர ஆரம்பிக்கும். உருளைக்கிழங்கு சாறை மருக்களின் மீது தேய்ப்பதன் மூலம் மருக்கள் நீங்கும். இரவு முழுவதும் உருளைக்கிழங்கு சாற்றை மருவின் மீது தடவி வைத்திருந்து காலையில் அதனை கழுவலாம். பேக்கிங் சோடாவுடன் ஆமணக்கு எண்ணெயை கலந்து பேஸ்ட் போல செஞ்சு மருக்கள் மீது தடவுங்க. ஒரு சில நாட்களில் மருக்கள் நீங்கிறத நீங்களே பார்க்கலாம். அன்னாச்சி பழ சாற்றினை மருக்கள் மீது தடவி காய விடவும். இப்படி செய்வதன் மூலம் சில நாட்களில் மருக்கள் விரைவில் காணாமல் போகும். டீ ட்ரீ ஆயில். பருத்தியில் டீ ட்ரீ ஆயில் ஊற்றி மரு மீது தடவும். தினமும் ரெண்டுலேருந்து மூணு முறை செய்வதால் மரு இயற்கையாக உலரும். வாழைத்தோலை சிறிய துண்டாக வெட்டி உள்ள பக்கம் மரு மீது படும்படி வைக்கவும். பிளாஸ்டர் போட்டு இரவு முழுக்க வைக்கும்போது மரு தானாக உதிரும். கஸ்தூரி மஞ்சள் மற்றும் தேங்காய் எண்ணெய் இரண்டையும் கலந்து மரு மீது தடவும். கிருமி நீக்கி உதிர வைத்து விரைவாக மரு நீங்க செய்யும். இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, மறு வலி, இரத்த கசிவு, திடீர் நிறமாற்றம் ஆகியவற்றுடன் இருந்தால் உடனே மருத்துவரை அணுகணும். வீட்டிலேயே கத்தி, கத்திரிக்கோல், நூல் வைத்து வெட்ட வேண்டாம். கர்ப்பிணிகள், குழந்தைகள், எந்த பாட்டிகளும் டாக்டர் ஆலோசனை இல்லாமல் எதையுமே செய்ய வேண்டாம். இந்த வீட்டு குறிப்புகள் எல்லாமே சிறிய பாதிப்பு இல்லாத தோல் மருக்கள் இருந்தால்தான் நல்ல பலன் தரும். ஆனால் பெரிய மரு, வலி தரும் மரு அல்லது விரைவாக வளர்ற மரு இப்படிலாம் இருந்தால் கண்டிப்பாக டாக்டரை பார்க்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு அற்புதமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பை.